Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் selva அவர்கள். வணக்கம் தோழர். ஏற்கனவே விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அரசு பள்ளிகளில் வெளியாகி ஒரு சர்ச்சையான சூழலில் இப்போ மீண்டும் அரசு பள்ளியில் mahavishnu அப்படிங்கிறவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்துகிற மாதிரி வீடியோ வந்து சமூக வலைதளங்கள் முழுவதுமே நேற்று பரவி கிடந்ததை நம்ம பார்த்தோம். நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவம் தான் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிறாரு. அதற்கு ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இன்று காலை முதல் அன்பில் மகேஷ் அவர்கள் ரிசைன் பண்ணணும்னு சொல்லி சமூக வலைதளங்களில் அந்த ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆகுது. முதல்வரும் ஒரு ட்வீட் போடுறாரு, அறிவியலை நோக்கியே மாணவர்களுடைய கல்வி இருக்கணும்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறாரு. ஆனால் தொடர்ந்து திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதனுடைய நிகழ்வு எல்லாமே பார்க்கும்பொழுது ஒரு RSS சார்பான நிகழ்வு தான் பள்ளிகளில் அதிகமாக தென்படுதுன்னு ஒரு கருத்து இருக்குல்ல, நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
முதலாவதாக ashok nagar மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் என்ற அடிப்படையில் வந்து அழைத்திருக்கிறார்கள். அவர் பேசிய அத்தனை பேச்சுக்கள் என்னென்னா அடிப்படை அறிவியலுக்கு எதிரான கருத்துக்கள். மோட்டிவேஷன் ஸ்பீக்கருடைய அவர் எந்த அரசியல் இருக்கார், அவருடைய அரசியல் பார்வை என்பதை தாண்டி ஒரு கல்வி நிலையத்துக்குள் எதை பேச வேண்டும் என்பதோ அதற்கு மாறாக அறிவியலுக்கு புறம்பாக வந்து பேசியிருக்கிறார். அதை பேசியதை ஒரு ஆசிரியர் வந்து சரியான முறையில் வந்து எதிர்கொண்டு கேள்வி கேட்டிருக்கின்றார். அவரே வந்து என்னன்னா வந்து உதாசனப்படுத்தக்கூடிய வகையில் வந்து அந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் வந்து செயல்பட்டிருக்கின்றார். என்னை பொறுத்தவரை முதல்ல வந்துன்னா அந்த நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். அரசு பள்ளியின் உள்ளே சென்று அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியரிடம் வந்து தகாத முறையில் நடந்து கொண்டிருக்கின்றார், அறிவியலுக்கு புறம்பாக பேசியிருக்கின்றார். எனவே அவர் மீது நடவடிக்கை உட்படுத்தப்பட வேண்டிய விஷயம் இருக்கின்றது. இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் பல பேர் வந்து இதற்கு எதிர்வினையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் களத்தில் இந்திய மாணவர் சங்கத்தை சார்ந்த தோழர்கள் இன்று காலை முன்ன அசோக் பிள்ளை அந்த மகளிர் பள்ளி வாயிலில் போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள் இந்திய மாணவர் சங்கத்தினர். அவங்க போராட்டம் நடத்தும் போது தான் வந்து பள்ளி கல்வி அமைச்சரும் உள்ளே வந்திருக்கின்றார், அவர்களோடு பேசியிருக்கின்றார். அப்போ நேரடியாக அமைச்சரிடமே வந்து கேள்விகளை வந்து இந்திய மாணவர் சங்கத்தோடு எழுப்பியிருக்கார். நீங்கள் எப்படி இந்த அரசாங்கம் இப்படி செய்யலாம் என்ற மாதிரி கேள்வி எழுப்பும்போது அவர் வந்து நான் வந்து அரசாங்கம் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் வந்து வாக்குறுதி அளித்து விட்டு பள்ளிக்கு உள்ளே சென்று கேள்வி கேட்ட அந்த ஆசிரியர் வந்து என்னென்னா அழைத்து பாராட்டியிருக்கிறார் அமைச்சர். பாராட்டி விட்டு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து இந்த பர்மிஸ், நான் பள்ளி கல்வி அமைச்சர்னா இது என்னுடைய வளாகம், என்னுடைய வளாகத்திற்குள் வந்து பள்ளி கல்வித்துறைக்கு எதிராக அல்லது பள்ளி கல்வித்துறையில் என்ன நிகழ வேண்டும் அதற்கு மாற்றான கருத்தியலை பேசிய நபரையும் அங்கே அதை எதிர்த்து சரியான முறையில் எதிர்வினையாற்ற ஆசிரியரை வந்து அவமதித்து கொச்சையாக எதிர்கொண்ட அந்த நபர் மீது நான் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு பள்ளி கல்வி அமைச்சர் பேசியிருக்கின்றார். இது வந்து நான் அந்த அமைச்சருடைய இந்த நடவடிக்கை, அவர் பேசிய அந்த ஸ்பிரிட்டை நான் வரவேற்கிறேன். இப்போ இங்கே என்ன கேள்வி இருக்குன்னா, திமுகவுடைய அரசினுடைய நடவடிக்கைகளை நாம் கட்டாயம் விமர்சிக்க வேண்டும், விவாதத்திற்கு உட்படுத்த விட வேண்டும். ஆனால் திராவிட கருத்தியல் வந்து எல்லாமே அதை வந்து நம்ம கொச்சைப்படுத்தக்கூடிய இடத்துக்கு போக முடியாது. இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னா, ஒரு போராட்டம் நடத்தணும்னா அமைச்சர் வந்து வராரு, வந்த உடனே பேசுகிறாரு. ஆசிரியர் வந்து உண்மையில நான் எந்த இடத்துல பள்ளிக்கல்வி அமைச்சர் சரியான வந்து எதிர்வினையாட்டிருக்காருன்னா, ஒரு கேள்வி கேட்டார்ல ஒரு வாதி, எல்லா வாதியும் வாயை மூடிட்டு இருந்தாங்கல்ல, கவர்மெண்ட் சம்பளம் வாங்கிட்டு வாயை மூடிட்டு இருக்கும்போது ஒரு ஆசிரியர், தமிழ் ஆசிரியர் வந்து நீ பேசுகிற தப்புடான்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் கேட்குறாங்க இல்லையா, அந்த நபரே வந்து என்னன்னா உச்சி மோந்து வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அமைச்சர் பாராட்டுறது வந்து சரியான விஷயம். இங்கே எங்கே பிரச்சனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருத்தியல் சண்டை வந்து நம்ம சமூகத்தில் இருக்குது. அடிப்படைவாத கருத்தியல், அடிப்படைவாத சிந்தனைகள், சித்தாந்தங்கள் நம்ம சமூகத்தில் இருக்கின்றது. அதற்கு எதிரான ஒரு முற்போக்கு கருத்தியல் சண்டை வந்து நம்ம சமூகத்தில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த கருத்தியல்னா பள்ளிக்கூடத்தில் வந்து என்னன்னா சில பல அதிகாரிகளுடைய தூண்டுதலாக வந்து உள்ள அழைத்து போயிட்டு அவங்க உரையாற்ற வைக்கிறாங்க. அதுதான் இங்கே பிரச்சனைக்கு உருவாக இருக்குது. இப்போ இது எப்படி எதிர்கொள்ள வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களுக்கு பொறுப்பு இல்லையா? என்னுடைய கேள்வி என்ன, பல்வேறு ஆசிரியர்கள் அங்கே இருக்கிறாங்க, அறிவியல் ஆசிரியர் இருக்காரு, ஏன் ஒரு ஆசிரியர் வந்து தப்பை எதிர்த்து கேட்க மாட்டேன்றார்? பள்ளிக்கூடத்தில் இருக்கிற அறிவியலை கற்பிக்கக்கூடிய ஆசிரியர் எப்ப நீ பேசுறது அறிவியலுக்கு புறம்பாங்க, ஏன் பேச முடியல? அப்போ என்னன்னா, நம்ம ஒரு தப்பு நடந்தால் எதிர்த்து கேட்காம அமைதியாக இருக்குன்றது ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவது, இந்த பிரச்சனையில வந்து ஒரு களத்துல வந்து இந்திய மாணவர் சங்கம் ஒரு அமைப்பு போராடுது, மற்றவர்கள் யாரும் ஏன் போராடல? இப்போ சமூக வலைத்தளங்களில் பல பேர் வந்து இந்த நிகழ்வுக்கு எதிர்வினையாற்றம் நம்ம வரவேற்க, ஏன்னா அவங்களுடைய வேலை நிலைமையாக இருக்கலாம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கலாம், அவங்க நேரடியாக ரோட்டில் வந்து பேச முடியாதனால அவங்களால கருத்தை வந்து சோசியல் மீடியாவில் எதிர்கொண்டு எழுதுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் மாணவர் அமைப்பு வைத்திருக்கிறார்கள், திராவிடர் கழகம் இருக்குது, காங்கிரஸ் கட்சி இருக்குது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது, பல்வேறு அமைப்புகள் இருக்கிறார்கள், சமூக சீர்திருத்தம் பேசக்கூடிய சிந்தனையாளர்கள். அவர்களாம் ஏன் வாய முடியுது, அவங்களாம் ஏன் தெருவுக்கு வரமாட்டேன்றாங்க? நீங்க வந்து தெரு, அதாவது அடிப்படை அறிவியலுக்கு எதிராக பேசுறான், தெருவில் வந்து சத்தமா பேசுறான். ஆனா நான் வந்து ஒரு முற்போக்கு கருத்தில் பேசணும் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வெறும் தேர்தல் அரசியலில் மட்டும் இல்லை தேவையான இடத்துல மட்டும் பேசணும்னா எப்ப சரியா இருக்கும்? இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. அப்போ இந்த வலதுசாரி கருத்தியலை அறிவியலுக்கு புறம்பான கருத்தில் எதிர்கொள்ள வேண்டுமானால் களத்தில் அமைப்புகள் இறங்க வேண்டும். ஆசிரியர் அமைப்புகள் ஒரு பங்கு இருக்கு இல்லையா? இப்போ ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் ரோட்ல இறங்கி போராடுறாங்க, எஸ்எஃப்ஐ. teachers மூவ்மெண்ட் என்ன பண்றாங்க? ஆசிரியர் அமைப்புகள் வந்து என்னன்னா இந்த பிரச்சனை என்ன விதமா நடவடிக்கை எடுக்கிறாங்க? அப்போ இதில் கல்வியாளருடைய கருத்துக்கள் என்னவா இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரச்சனை கல்வி குறித்து பேசும்போது ஒட்டுமொத்த சமூகம் குறித்து பேசுகிறோம். ஏதோ ஒரு பிரச்சனை இன்னைக்கு முடிஞ்சது கிடையாது, நாளைக்கு வேற வேற வகையில் அது வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கின்றோம். அப்போ கல்வி சார்ந்த விஷயம் வரும்போது தொடர் ஃபாலோ அப் இருக்க வேண்டியிருக்குது, தொடர்ந்து நம்ம வந்து அந்த விஷயங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அந்த வைப்ரண்டா சோசியல், அதாவது சமூகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு இல்லையா, இவங்க வந்து வைப்ரண்டா கேள்வி கேட்கக்கூடிய இடமா இருக்கணும், ஸ்பாட்டுக்கு போகணும், இது என்னன்னு கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கணும். ஆனா இந்த இடம் குறைவா இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடரக்கூடிய விஷயமா இருக்குது.
சர்ச்சை வரும்பொழுது தான் இது தவறுன்னு அரசுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ விநாயகர் சதுர்த்தி அந்த சுற்றறிக்கையாக இருக்கட்டும், அந்த அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த விஷயமாக இருக்கட்டும், தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒரு துறை சார்ந்த அமைச்சருக்கு அவர் துறையில் என்ன நடக்குதுன்னு தெரியாதா அப்படின்னு கேள்விலாம் இருக்குல்ல.
இல்லை, கட்டாயம் இதுக்கு வந்து நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை, அது அமைச்சர் தான் பதில் சொல்லணும். ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, நம்ம வந்து பல்வேறு அதிகாரிகள் நாங்களும் பார்க்குறோம், சந்திக்கிறோம். அதிகாரிகள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முற்போக்கு கருத்தியல் அடிப்படையிலையோ அல்லது குறைஞ்சபட்சம் அந்த பள்ளி கல்விக்குள்ளார என்ன செய்யணுமோ அதுக்குட்பட்ட அறிவியல் பூர்வமாக செயல்படக்கூடிய
இல்லை, அதிகார மட்டத்தில் அதிகாரிகள் லெவலில் அந்த RSS உறுப்பினர்கள் வந்துட்டாங்க, அதை வந்து இந்த அரசு தடுக்க தவறு விட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது சரின்னு பார்க்குறீங்களா?
இல்லை, தடுக்க தவறிவிட்டது என்பதுதான் குறை. அதை தான் நம்ம சொல்கிறோம். தடுக்க தவறிவிட்டது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட் நான் சொன்னால் இப்படியான ஸ்ட்ரக்சர் ஏன் இருக்குது? நீங்கள் வந்து சம்மந்த ஒவ்வொரு துறையிலும், இது வந்து பள்ளித்துறை மட்டும் இல்லை, எல்லா துறைகளிலும் பார்த்தீங்கன்னா வராங்க. ஏன் உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சென்னை கார்பரேஷனுக்கு பல துறைகள் பாருங்க, எல்லாம் தனியார் மயம் பண்ணுறாங்க. இது காரணம் என்ன தெரியுமா? கான்ட்ராக்ட் பண்ணிடுறாங்க. அரசு பொறுப்புலேருந்து எப்போ கை கழுவுது இது? அரசு வந்து என்னன்னா சமூக நீதி எங்கே உருவாகும்னா அரசின் கட்டுப்பாட்டில் துறைகள் இருந்தால் தான். இப்போ அமைச்சர் சொல்றாரு, என் கேம்பஸ்குள்ள நீ வந்துட்டியா, நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னா அது கவர்மெண்ட் பர்மிஷன்றதுனால அவர் சொல்றாரு. இதே பிரைவேட் ஸ்கூல்ல போய் சொல்ல முடியுமா? இப்போ அதே கேள்வி நான் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்கிறேன். நீங்க வந்து தனியார் மயமாக்குன்னா இப்போ வந்து இந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் ஏன் வெளிலேருந்து வரணும், ஏன் பிரைவேட் வரணும்? கவர்மெண்ட் அரசுக்குன்னு ஆசிரியர் இருக்காங்களே. நீங்க இதெல்லாம் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து குப்பைக்கு நீங்க பொறுப்பு, ரோடு விபத்து நடக்காம நீங்க பொறுப்பு, நல்லொழுக்கத்துக்கு நீங்க பொறுப்பு, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் நீங்க பொறுப்புன்னா அப்ப அரசுக்கு எதுக்கு பொறுப்பு இருக்கு இல்லையா? அப்போ அரசு துறை ஒவ்வொன்றுத்திலும் பார்த்தீங்கன்னா தனியார் மயமாக்கம் என்ன பண்றேன்னா NGOs என்ற பேர்ல தான் இந்த குரூப்பே உள்ள வருது. RSS வகையரா எப்படி என்ட்ரி ஆகும்னா, இன்னைக்கு நீங்க பல துறைகள்ல NGOன்ற பேர்ல சர்டிபிகேட்டை வைத்துக்கொண்டு RSS வந்து என்னன்னா மதவெறியை தூண்டக்கூடிய கருத்தில் வந்து இன்னைக்கு உருவாயிருக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, அந்த பிளாட்ஃபார்ம் உள்ள வரதுக்கு உங்க சிஸ்டம் தானே உருவாகுது. நீங்க அப்ப இதை தடுப்பதற்கு என்ன விஷயம் அப்படின்றத அரசாங்கம் யோசிக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா தனியார் மயமாக்கலுக்கு எதிராகவும் இன்னைக்கு குரல் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. மூன்றாவது, சமூகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து வைப்ரண்டா இல்லையே. நீங்க என்ன இப்போ நீங்க பெரியாரை பத்தி நீங்க இவ்வளவு பெருமையா பேசணும்னா, பெரியார் நான் கவுன்சில் எலெக்ஷன் ஆசைப்பட்டாரா, இல்ல எம்எல்ஏ ஆசைப்பட்டாரா, மந்திரி ஆகணும்னு ஆசைப்பட்டாரா? ஓ, சமுதாயத்துல வந்து பகுத்தறிவு உருவாவனையா, நீ பெண்ணடிமை கருத்தில் போகன்றதுக்காக சமூகத்துல வேலை செஞ்சாரு. நீங்க வந்து சமூகத்துல வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க, மேலோட்டமா ருப்புனீங்கன்னா என்ன ஆகும்? அடியில தான் எல்லாம் தான் வந்துட்டு இருக்குது.
இல்லை, அதுவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதாவது சமீபத்தில் முடிந்த அந்த முருகன் மாநாடாகட்டும், திமுக வந்து தன்னுடைய கொள்கையை விட்டு கீழே இறங்கி வந்துருச்சுன்னு ஒரு விமர்சனம் இருந்துச்சு. தொடர்ச்சியாக இந்துத்துவ சிந்தனைகள், இந்துத்துவ கருத்துக்களை திமுக எடுத்து மறைமுகமாக செயல்படுத்துங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை நீங்கள் அந்த கூட்டணி கட்சிகள்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நாம் வந்து அந்த மாநாடு குறித்து எங்களுடைய கட்சியினுடைய மாநில செயலர் உடனடியாக அது எதிர்வினையாற்றது, அரசாங்கத்துடைய வேலை இல்லைன்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லப்போனால் அறநிலையத்துறை உருவானது எப்போ தெரியுமா? இப்போ உருவாகலை. அது வந்து நீதி கட்சி அரசாங்கத்தில் வந்து 1923 அந்த அறநிலையத்துறை உருவாகும் போது அதை வரவேற்று சிங்காரவேலர் பேசியிருக்கிறார். நீங்கள் அறநிலையத்துறை உருவானதற்கான காரணம் என்ன, அது என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு அரசாங்கம் இருக்குது. அறநிலையத்துறை வேலை என்னன்னா பக்தி வளர்ப்பது இல்லை, பக்தி வளர்ப்பது அறநிலை வரல. நம்ம என்ன சொன்னோம், எப்போ திருவண்ணாமலையில் வந்து 8 லட்சம் 10 லட்சம் பேர் வராங்க, பக்தர் வராங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் வந்து அவங்க சாமி கும்பிட்றாங்கன்னா அது தனி. பக்தியை பரப்புறது அவங்களோட வேலை கிடையாது என்பதை எங்களுடைய மாநில செயலர் உடனடியாக எதிர்வினையாற்றிருக்கார். இப்போ இங்கே ஏன் இந்த இடத்துக்கு திமுக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திமுக போகக்கூடிய நடவடிக்கை விமர்சிக்கிற அதே நேரத்தில் சமூகத்துக்குடைய என்ன மாதிரி உணர்வு இருக்கிறதோ அந்த உணர்வுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம வாழ்ந்தால் தான் வாழ முடியும். எப்படி வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்றது பார்த்தீங்களா? எந்த பிரச்சனை வந்தாலும் தப்பு நடந்தாலும் கண்டுக்காம ஓகே நம்ம வாழணும்னா நம்ம முன்னேறணும்னா சின்ன தப்பை கண்டுபிடின்றது. இந்த அரசாங்கம் அப்படிதான் இருக்குது. ஓட்டுக்காக எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுது, எல்லா உணர்வுகளையும் பேலன்ஸ் பண்றதுன்றது பாக்குறாங்க. இது ஒரு பார்ட்னா. நான் நெக்ஸ்ட் நான் என்ன கேட்கறேன், சமூக அமைப்புகள் இருக்கு இல்லையா, அரசியல் அமைப்புகள், நீ சமூகத்துல என்ன வேலை செய்யற? இப்போ இடதுசாரிகள் களத்துல போய் வேலை செய்யறாங்க, எங்க வேலை போதுமா இல்லையான்னு ரெண்டாவது விஷயம். ஆனா இயங்கி கொண்டே இருக்கணும்ல. சமூகத்துல ஒரு பிரச்சனை, ஜாதி பிரச்சனை வருதா, இல்லைங்கன்னா அடிதடி வருதா, வரதட்சணை பிரச்சனை வருதா, சாக்கடை பிரச்சனை வருதா, இல்ல ஒரு ஸ்கூல்ல இப்ப பிரச்சனை ரோட்ல இறங்கி, இதெல்லாம் இடதுசாரிகள் ஒரு சிறிய குழுவா இருந்தாலும் சமூகத்துல போய் தெருவில் போய் அடி வாங்கி கம்யூனிஸ்டுகள் போராடுறாங்கல்ல, மற்ற அமைப்புகள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? நீ வந்து RSS வந்துட்டான் RSS வந்துட்டான்னு சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருந்தா உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குல்ல. தந்தை பெரியாரை பத்தி பேசும்போது, டாக்டர் அம்பேத்கரை பத்தி பேசும்போது இவர்கள்லாம் என்ன செய்தார்கள்? சமூகத்துல வேலை செஞ்சாங்க. அடித்தளத்துல சமூகத்தில் இருக்கிற பிற்போக்கு கருத்துக்களை மாற்றுவதற்காக நீங்கள் செயல்படாமல் ஒரு இன்ச்சு நம்மால் முன்னேற முடியாது. அப்போ அந்த வேலையில வந்து இங்க ஒரு பற்றாக்குறை இருக்கு. RSS காரணம்னா ஏற்கனவே இது ஒரு அழுகி நாத்தடிச்ச சமூகத்துல, ஒரு பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு நிலைநிறுத்துற சமூகத்துல போயிட்டு அவங்க வேலை செய்யறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா அவன் அதிகார வர்க்கத்துல இருக்கிறான். அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவன் செய்யும் போது அதை எதிர்த்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஆட்கள் வந்து என்னன்னா சரியான முறையில் எதிர்வினையாற்றாம நம்ம போயிட்டே இருக்கிறோம். அந்த எதிர்வினை ஆற்றுவதற்கு மக்கள் அமைப்புகள் தயாராக வேண்டும். ஆசிரியர் அமைப்புகள் ஒரு பெரிய பங்கு இருக்கின்றது. ஆசிரியர்கள் வந்து என்னன்னா பல தொடக்க ஆரம்ப பள்ளியிலிருந்து கல்லூரி வரைக்கும் இருக்காங்க. அந்த ஆசிரியர்கள் இது மாதிரி விஷயத்துல ஏன் பேசல? இன்னும் கேட்டால் அந்த கேள்வி கேட்ட ஆசிரியரை பாராட்ட வேண்டியது முதல்ல ஆசிரியர் அமைப்புகள் போய் கொண்டாடி இருக்க வேண்டும். ஸோ teachers யூனியனோட ரோல் என்னவா இருக்குது, கல்வியாளர்களுக்கு என்ன வேலை இருக்குது, இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும். இந்த கேள்விகள் வந்து என்னன்னா சமூகத்துல வந்து தொடர்ந்து நடக்கணும். இது ஒரு நாள்ல இப்ப நீங்க இன்னைக்கு பிரச்சனை ஆச்சு என்ன கேள்வி கேட்குறீங்க, இது முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்து நீங்களும் கேள்வி கேட்பேன், நானும் பதில் சொல்லுவேன். பிரச்சனையை பேசுவதில் நம்முடைய வேலை. பிரச்சனைக்கான ரூட் எங்க இருக்கு, அதை எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கு இல்லையா? அந்த பொறுப்பான நபர்கள் தட்டி கழித்து விட்டு அமைதியா இருக்கின்றார்கள். அந்த இடத்துல வந்து செயலாற்ற வேண்டிய தருணம் வந்து விட்டது. இனியும் தாமதிக்காமல் அரசியல் அமைப்புகள், சமூக அமைப்புகள் சமூகத்தில் எப்படி இயங்குது, நம்மளோட முன்னோர்கள் எப்படிலாம் செயல்பட்டாங்க. நீங்க இயல்பான காதல் திருமணம் வெட்டுறாங்க வந்து உள்ள போந்து யாருங்க அவனுக்கு தைரியம் வந்தா, யோ நீ இப்படிதாங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு படிக்கிற பொண்ணை அழ வச்சு அதை ஹியூமிலேட் பண்றான் அவன். அதை அந்த ஸ்டூடெண்ட் வந்து வைப்ரண்டா அநீதிக்கு எதிராக நிக்கணும்னு சிரிச்சு முக மலர்ச்சியோடு துணிவோடு அந்த பதின் பருவத்துறை மாணவி பேசினா அதை உட்கார வச்சு அழ வச்சு கனவுல எங்க ஆயா வந்துட்டார், எங்க தாத்தா வந்துட்டார் பேச விடுறத வேலை. இது என்ன விதமான நம்பிக்கை கொடுக்கப்பட வேண்டும்? நம்பிக்கை விதைக்க வேண்டிய மனங்களில் போயிட்டுனா இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாயை உருவாக்கக்கூடிய வேலையா இருக்குது. இது வந்து நம்ம வந்து என்னன்னா இதுதான் இந்த சமூகம் கட்டமைத்திருக்கிற விஷயங்கள். இதற்கு எதிராக வந்து ஒரு தொடர்ந்து செயலாற்றணும். ஒரு நாள் நடக்கிறதில்ல. இந்த பிரச்சனை முடிந்தாலும் இன்னொரு பிரச்சனை வந்தாலும் 24/7 இந்த இடத்துல நம்ம வந்து ஒர்க் பண்ண வேண்டிய இடம் இருக்குது. அதை தான் இந்த மாதிரியான நீங்க சொன்னக்கூடிய சுற்றறிக்கை, அசோக் பில்லர் சம்பவம் உருவாக்குது. இன்னும் அடுத்தது உருவாகும். ஏனென்றால் அநியாயத்தை எதிர்த்து இடையறாது இயங்கக்கூடிய கருத்தியல் போராட்டம், களப்போராட்டம் சமூகத்தில் நடக்கவில்லை என்றால் அநியாயம் செய்பவர்கள், அதை அதிகாரத்தை பயன்படுத்தி அட்டூழியம் செய்பவர்கள், பிற்போக்கு சிந்தனை உடையவர்கள்லாம் ரொம்ப ஜாலியாக செயல்படுவார்கள். அதை வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறேன் என்பதுதான் எனக்கும் பொறுப்பு இருக்குது.